கஜினி படத்தில் வர்ற சூர்யா போல 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படியே மறந்து போயிரும் போல இருக்கு. திமுகவில் இருக்கவங்களுடைய நிலை இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒன்று, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்று. அப்படி ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் எல்லாருக்கும் மருத்துவம் பார்க்குறாங்க, தலை சிறந்த மருத்துவம் கொடுக்குறோம், எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் நாங்கள் சிகிச்சை கொடுத்துருவோம் அப்படின்னு பேசுகிற அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள், தயவு செய்து உங்கள் திமுகவில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிற சேகர் பாபு அப்படிங்கிற நபர் இருக்காரு, அவரை கூட்டிட்டு போய் நல்ல வைத்தியமாக பாருங்க. அவருக்கு மறந்து போயிருது ஒரு பக்கம், மூளையில ஏதோ கோளாறு, மண்டையில ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால மறந்து போயிடுறாரு, நிறைய விஷயங்களை கடந்து போயிடுறாரு. இன்னொரு பக்கம் தெனாவட்டா பேசுறோங்கிற பேர்ல வாய் கொழுப்புல எதையாவது பேசி விட்டுறாரு. அதனால இந்த வாயையும் மூளையையும் சேகர் பாபுக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு பெரிய புண்ணியமா போகும். துப்புரவு பணியாளர்கள் தொடர்ச்சியாக ஒரு 12 நாட்களா போராடிட்டு இருக்காங்க. இந்த 12 நாள் போராட்டத்தில் 7 கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. 7 கட்ட பேச்சுவார்த்தைக்கு போன திரு சேகர் பாபு அவர்கள் வாய்ச்சவுடாலா சில வார்த்தைகளை பேசியிருக்கிறார். எதுக்காக சேகர் பாபு போகணும்? ஒருவேளை அறநிலைத்துறையில இருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்களோ அப்படின்னு பார்த்தா அறநிலைத்துறைக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சம்பந்தமே இல்லாத இடத்துல ஏன்டா உன்னை சம்பந்தப்படுத்திக்கிட்டு நீ போய் நிக்கிற அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக மாநகராட்சி மேயரை கூட்டிக்கிட்டு போய், அது சின்ன பிள்ளைங்க பாவம், அதுக்கு ஒன்றும் தெரியாது, அது வந்து விரல வச்சா கூட கடிக்க தெரியாது, அப்படிப்பட்ட பிள்ளைக்கு நான் துணையா இருக்கிறேன்னு சேகர்பாபு கூட போய் நிற்கிறாராம். இது திமுக வட்டாரத்தில் சொல்றது. மேயர் பிரியா அவர்களுக்கு எந்த புரிதலும் இல்லை, எந்த தெளிவும் கிடையாது, பேட்டி கொடுக்குறோங்கிற பேர்ல ஏதாவது லூசுத்தனமா உளறி வச்சிரும், அதனால அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு போனாரு அப்படின்னு திமுக தரப்புல சொல்றாங்க. இந்த நேருன்னு ஒரு அமைச்சர் இருக்கார்ல, அவர் எங்க? அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். நியாயமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி தூய்மை பணியாளர்கள் 12 நாட்களாக சென்னை ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. என்னடா ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராடுற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறாங்க. பணி நிரந்தரம் செய்ய கோரி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. சம்பளத்தை குறைச்சிடக்கூடாது, தனியாருக்கு இந்த தூய்மை பணி ஒப்பந்தத்தை கொடுக்க கூடாது. இன்னைக்கு நேற்று அவங்க போராடுறாங்களான்னா இல்லை, 2020 இருந்து தொடர்ச்சியாக தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 2020 இருந்த அதிமுக ஆட்சியும் தூய்மை பணியை தனியார் வசம் ஒப்படைச்சாங்க. அதை கண்டிச்சு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்து போராட்டங்களில் ஈடுபட்டாரு. கிட்டத்தட்ட 30,000 பேர் இதில் பாதிக்கப்படுறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க. இப்படி தனியார் மயமாக்கிட்டு போனா அரசினுடைய வேலை என்ன அப்படிங்கிற கேள்வியை அன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தார்.
இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அப்படி நடந்துக்கிறாரா? தூய்மை பணி 15 மண்டலங்களாக சென்னை பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 15 மண்டலங்கள்ல இருக்கிற தூய்மை பணியை அரசே தான் ஏற்று நடத்துதா? அரசு தான் அதுக்கு முழு செலவையும் பண்ணுதா? அரசு தான் தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து செய்யுதா அப்படின்னா இல்ல. அதுல மேயர் பிரியா அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது, கடந்த அதிமுக ஆட்சியில வந்து 10 மண்டலங்கள் கொடுத்தாங்க, வந்து அந்த வந்து அப்ப வந்து நீங்க ஏன் போராடல, வந்து இன்னைக்கு வந்து ஏன் போராடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அக்கா கேட்டதுல உண்மையிலுமே தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து நடுநடுங்கிட்டாங்கன்னா வைங்களேன். ஏன்னா அக்கா வந்து நறுக்குன்னு கேட்கும், அதுவும் கரெக்டாக கேட்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாயை விட்டுருக்குறாங்க. 10 மண்டலங்களாக 10 மண்டலங்களை தனியாருக்கு கொடுக்கும் பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த உங்கள் தலைவர் ஸ்டாலின், நீங்க அவர் தலைவராக மதிச்சாதானே, அவர் தான் தலைவராகவே மதிக்கிறது இல்லை, அது ஏதோ துண்டு சீட்டை பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்ன தெரிய போகுது, அதுக்கு என்ன அறிவு இருக்க போகுது அப்படின்னு நினைச்சதுனால தான் மேயர் பிரியா அவர்கள் இந்த பதிலை சொல்லியிருப்பாங்கன்னு நான் ஒரு யூகத்துக்கு வர்றேன். சரி, 10 மண்டலங்களாக அது பிரிக்கப்பட்ட பொழுது 10 மண்டலங்களை தனியாருக்கு கொடுக்கும் பொழுது ஏன் நீங்க போராடலை அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் அன்னைக்கும் போராடினாங்க. நீங்க அரசியல் தெளிவு இல்லாம 2021 அரசியலுக்குள்ள வந்து 2022 திடுதுப்புன்னு நீங்கள் தேர்தலில் நின்று உங்களை மேயர் ஆக்குவாங்க, நீங்க கூட கனவுல கண்டிருக்க மாட்டீங்க. உண்மையிலுமே அக்கா பிரியா அவர்கள் கூட கனவுல கூட நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க நாங்க வந்து இப்படி மேயர் ஆவோம்னு. எங்கேயோ கிடந்த ஓரத்தில் கிடந்தவங்கள உங்களை கூட்டிக்கிட்டு வந்து சேகர் பாபு வழி நடத்தி மேயர் ஆக்கி விட்டு இன்னைக்கு மேயர் பதவிக்கு வந்துட்டோங்கிறதுனால, இதுக்கு முன்னாடி அதே மகளிர்கள் பயணிக்கிற அந்த இலவச பேருந்துல தான் நீங்க பயணிச்சுட்டு இருந்திருப்பீங்க. மேயர் ஆகலைன்னா நீங்க இதே துப்புரவு பணியை தான் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும். ஆனா உங்களை மேயராக்கி உங்களை வந்து வாழ வச்ச அண்ணன் சேகர் பாபு அவர்கள், அவர் வாழ வச்சாரு. தமிழக மக்கள், இதே தூய்மை பணியாளர்கள், நம்ம பொண்ணு நிக்குது மேயருக்கு, நம்ம பொண்ணு வந்து அதிகாரத்துக்கு போச்சுன்னா தூய்மை பணி செய்கிறவர்களுக்கு, இந்த மாதிரி வேலையில ஈடுபடுறவங்களுக்கு, நம்ம மக்களுக்கு ஏதாவது நல்ல திட்டங்களை மேயர் பிரியா அவர்கள் செய்வாங்க, அவங்க மேயர் ஆயிட்டாங்கன்னா நமக்கு நல்லது தானே அப்படின்னு நம்பி மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து மேயர் ஆக்கினாங்க. ஆனா அந்த மக்களுக்கு பேசாம யாரோ ஒரு தனியார் ராம்கியா, யாரு ராம்கி உங்களுக்கு மாமனா மச்சானா சித்தப்பனா பெரியப்பனா, அந்த நிறுவனத்திற்கு உழைத்து கொடுக்க வேண்டிய அவசியம் மேயர் பிரியாவுக்கு ஏன் வந்துச்சு? தனியாருக்கு அன்னைக்கு கொடுக்கும்போது நீங்க போராடல, இன்னைக்கு ஏன் போராடுறீங்க, ஆட்சிக்கு அவப்பேரை ஏற்படுத்த நினைக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கின்ற திமுகவினுடைய முன்கலப்ஸ் இந்த முண்டைங்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்க எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது இதே கோரிக்கைக்கு தானே போராடினாங்க, அன்னைக்கு ஆதரவு கொடுத்தீங்கல்ல. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில 153வது வாக்குறுதியை நீ என்ன வாக்குறுதியை கொடுத்திருந்த? அதாவது தூய்மை பணியாளர்களை 10 ஆண்டுகளுக்கு மேல அரசு துறையின் கீழ் வேலை செய்யக்கூடிய எல்லோருக்கும் பணி நிரந்தரம் நாங்க செய்வோம், நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா இந்த 153வது பாயிண்ட் படி மின்சார வாரியத்துல அல்லது பள்ளிக்கூடங்களில், கல்வித்துறையில், எந்த துறையாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளையும் 10 ஆண்டுகளுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை, தற்காலிக பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக நாங்கள் மாற்றுவோம். அதுக்கு நாங்கள் அரசு வழிவகை செய்வோம். தேர்தல் அறிக்கை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த 153வது பாயிண்ட்டை போய் சேகர் பாபு கிட்ட கேட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியா கொடுக்கலையே, கொடுக்கலையே. அதாவது 9 கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் சொல்லிட்டு சொல்லலைன்னு சொல்லலாம், சொல்லாததை சொன்னேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் சேகர் பாபு அவர்களுடைய பேச்சு இருக்கு. தேர்தல் அறிக்கையவே படிக்காம, தேர்தல் வாக்குறுதிகளையே படிக்காம ஒருத்தர் அமைச்சராக இருக்காரு, அவருக்கும் ஓட்டு போட்டு மக்கள் வெளில வச்சிருக்காங்க அப்படின்னா மக்களை தானே குறை சொல்லணும். ஏன்னா திமுக தான் தேர்தல் அறிக்கை கொடுக்குறது. அங்கே டொனால்டு ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுக்கு தேர்தல் அறிக்கை கொடுத்ததை வந்து இவங்கள்ட்ட நம்ம கேள்வி கேட்கல. திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையில 153வது புள்ளி என்ன, இதைத்தான் நம்ம அவர்கள்ட்ட கேள்வி கேட்கிறோம். இதை கேட்டா சேகர் பாபுக்கு தெரியாது. மேயர் பிரியாவுக்காவது அது தெரியுமா? தெரியாது. கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சி காலத்தில் 10 மண்டலம் கொடுக்கும்போது என்ன பண்ணீங்க? இப்ப 2 மண்டலம் தாங்க கொடுக்குறோம். எது 2 மண்டலத்தை கொடுப்பது? 2 மண்டலம் தாங்க. யார் வீட்டு சொத்துங்க? உங்க அப்பா வீட்டு சொத்தா? இந்த 2 மண்டலத்துக்கு 276 கோடி ரூபாயை ஓர் ஆண்டுக்கு ஒப்பந்த நிதியா நீங்க கொடுக்குறீங்க. 276 கோடி, 2 மண்டலத்துக்கு 276 கோடி. ஏற்கனவே 11 மண்டலங்கள் கொடுக்கப்பட்டுருச்சு. இப்ப இன்னும் கூடுதலாக 2 மண்டலம், மொத்தம் 13 மண்டலங்களை தனியார் வசம் ஒப்படைச்சிட்டு மீதி இருக்க 2 மண்டலத்துக்கு மட்டும் என்ன வெங்காயத்துக்கு மேயரு? எதுக்காக மாநகராட்சி நிர்வாகம்? எதுக்காக மாநகராட்சி ஆணையர்? எதுக்காக மாநகராட்சி ஆணையருக்கு கீழே வேலை பார்க்குற 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு சம்பளம்? மேயருக்கு எதுக்கு வெட்டி சம்பளம்? எதுக்கு அரசு காசுல மக்களுடைய வரிப்பணத்துல மேயருக்கு வண்டிக்கு டீசலை போட்டு, போனுக்கு காசு போட்டு, சோத்துக்கு காசை போட்டு எதுக்கு இவ்வளவு வீண் விரயம்? அதையும் தனியார்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க. சென்னை மாநகராட்சியில் இருக்கிற 15 மண்டலங்களும் தனியாருக்கு ஒப்படைக்கிறோம். மேயர்லாம் தேவையில்லை, ஆணையர் தேவையில்லை, அரசு இயந்திரங்கள் தேவையில்லை, எல்லாத்தையும் தனியார்ட்ட கொடுத்துருவோமே. மத்திய ஒன்றிய அரசாங்கம் போக்குவரத்துல எதையாவது தனியார் மயமாக்குது, ரயில்வேயை தனியார் மயமாக்குது, விமானத்தை தனியார் மயமாக்குது, காடுகள் பராமரிப்பை தனியார் மயமாக்குது, எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டா அரசினுடைய வேலை என்ன? தனியார் மயம் தாராளமயம்னு போனீங்கன்னா நம்ம நிலைப்பாடு என்னத்துக்கு ஆவறது? அப்ப அரசு இயந்திரம் கேள்விக்குறியாகாதா? இந்த கேள்வியெல்லாம் திமுக கேட்டிருக்கு. திமுகவில் ஆர் ராசான்னு ஒரு முக்கியமான நபர் இருக்கார்ல, கொஞ்சம் மண்டகிருத்தரம் பிடிச்சவர், அவரெல்லாம் பேசியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு அதை திமுகவே செய்யுது. தனியாருக்கு கொடுக்கறதுல 2 மண்டலத்தை கொடுக்கறதுல என்ன பிரச்சனைங்கிறீங்க? 276 கோடி ரூபாய் தனியாருக்கு கொடுக்குறீங்க. உங்கள்கிட்ட ஒப்பந்த பணியாளர்களாக, அதாவது தற்காலிக பணியாளர்களாக அவுட் சோர்சிங் முறையில் நீங்க எடுத்திருக்கீங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலியமா ஏற்கனவே நீங்கள் பணிக்கு எடுத்த தற்காலிக பணியாளர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? மேயர் பிரியாவுக்கு தெரியுமா?
சேகர் பாபுக்கு தெரியுமா? சரி, இந்த அமைச்சர் நேருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, உண்மையிலுமே அமைச்சர் நேருவை தான் நம்ம இதுல கேள்வி கேட்கணும். ஏன்னா அவரு தான் நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சராக இருக்காரு. ஆனா இன்ன வரைக்கும் தலைவன் சீன்லயே வரல. ஏன்னா நேர்ல சந்திச்சா பதில் சொல்ற மாதிரி ஆயிரும். பதில் சொல்றது தலைவனுக்கு அலர்ஜி. தலைவன் நேருவுக்கு எப்படிப்பட்ட பதில்லாம் சொல்லுவாப்ல அப்படின்னா, இந்த உள்ளாட்சி தேர்தல் அப்ப நம்ம பார்த்தோம், முசிறியில வந்து ஒரு கூட்டத்தில் திமுக காரங்கள்லாம் இருக்கிற கூட்டத்தில் எப்படிலாம் வார்த்தைகள் பேசினாருன்னு. அப்புறம் அதிகாரியை போடுறது வந்து ஒருத்தனை குற்றவாளியாகவும் மாற்றுவாங்க, அவங்கள வந்து நிரபராதி, குற்றவாளியை நிரபராதியாக மாற்ற முடியும். அப்படிப்பட்ட அதிகாரிகளுக்கு பணி நியமனம் பண்ணுறது மட்டும்தான் நம்ம அமைச்சர் நேருவுக்கு தெரியும். மற்றபடி இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையோ, அவங்க காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு சாலைகளை கூட்டிட்டு அதுக்கப்புறம் வீடுகளில் இருக்கிற குப்பைகளை வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் போய் சாக்கடை கழிவுகள் இந்த மாதிரி அடைப்புகள் இதெல்லாம் இருக்குன்னா அதை சுத்தம் பண்ணிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு அவங்க போகும்பொழுது புள்ள குட்டிகளை பார்க்க முடியுமா முடியாதா, அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் அவங்களுக்கு போதுமா போதாதா, அவர்களுக்கு என்னென்ன நோயெல்லாம் வரும், முழுக்க முழுக்க குப்பையிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு சுவாச கோளாறு பிரச்சனைகள் ஏற்படும், புற்றுநோய் வர்றதுக்கான அபாயங்கள் இருக்கு. அது இல்லாமல் திடீர்னு உயிர் போகிறதுக்கான அபாயமும் இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், திடக்கழிவு மேலாண்மை அப்படின்னு போட்டு இவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த கழிவுகளை அகற்றும் பொழுது நிறைய தூய்மை பணியாளர்கள் செத்து போனது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பாதாள சாக்கடை திட்டமாக இருக்கட்டும், எந்த திட்டத்திலையுமே, அல்லது அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிற அந்த இதை கூட நம்ம சுத்தம் பண்ணும்போது, செப்டி டேங்கை க்ளீன் பண்ணும்போது கூட நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அப்படி நிறைய பேர் சாவுவாங்க. அப்படி திடீர் உயிர் பிரச்சனையும் ஏற்படும். அப்படி இருக்கிற சிக்கல்லாம் அமைச்சர் நேருவுக்கு தெரியுமான்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சிருந்தா இந்நேரம் வந்து போராடிப்பார். 12 நாளாக அவங்க போராடுறாங்க, ஒரு வார்த்தை கூட நேரு அவர்கள் பேசலை. நேரில் போய் அந்த போராட்டக்காரர்கள் என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு கோரிக்கையை கேட்கல, என்ன சிக்கல்ங்கிறத கேட்கல, சிக்கலை தீர்த்து வைக்கல. இன்னைக்கு திருச்சியில பேட்டி கொடுத்துருக்காராம். அந்த போராட்டம் வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச முடியாது. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம். அதுவும் இல்லாமல் அங்கே போராடுகின்ற பணியாளர்களில் கிட்டத்தட்ட ஒரு 300 பணியாளர்கள் வேலைக்கு திரும்பிட்டதா அமைச்சர் KN Nehru அவர்கள் சொல்றாரு. உண்மையிலுமே 300 பேர் அங்கே வேலைக்கு திரும்பிட்டாங்களான்னா இல்லை, 300 பேர் வேலையில் இருக்கிறாங்க. அந்த 300 பேரும் ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக பணியாளர்களாக பணிக்கு சேர்க்கப்பட்டவங்க. அந்த 300 பேர் பணிக்கு போயிட்டு இருக்காங்க. போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய 2042 பணியாளர்கள், 10 ஆண்டுகளுக்கு மேலே வேலை செய்த பணியாளர்கள் அவங்க வந்திருக்கிறாங்களா வேலைக்குன்னா வேலைக்கு வரல. அதே போல 1973 பேர் தற்காலிக பணியாளர்கள் இங்க போலாமா அங்க போலாமா, அரசு சொல்றதை கேட்டுக்கிட்டு வேலைக்கு நம்ம மறுபடியும் போயிடுவோமா அப்படிங்கிற இழுபறியில இருக்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட 4000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் அந்த 2 மண்டலத்துல வேலை செய்யறதுக்கு காத்திருக்கிறாங்க. இப்ப அவங்க தடங்கள்ல நிக்கிறாங்க. இந்த மாதிரி 4000த்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலைக்கு போகாம காத்திருப்புல இருக்கிறாங்க. 4000 பேர் வேலைக்கு போகாம இருக்கிறாங்கன்னா எவ்வளவு டன் குப்பைகள் தேங்கும்? இதுல மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நீதிமன்றத்துல போய் திமுக அரசு வாதிடுதுங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, குப்பைகள் தேங்குது, போய் அள்ளுடா வெண்ண, திமுகவுக்கு ஓட்டு போட்டா உதயசூரியன் வந்துட்டா நாடு அப்படியே தலைகீழா மாறிடும், ஸ்டாலின் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா இதை வந்து தூய்மை நகரமாக நாங்கள் மாத்திருவோம் அப்படின்னு வாய்ச்சோடால் பேசுனீங்கல்ல திமுக காரங்க, போய் அல்லு. தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களை எவ்வளவு பாதிப்புக்குள்ளாருங்க அப்பயாவது திமுக காரனுக்கு தெரியட்டும். சேகர் பாபு வந்து நக்கலா பேசுறாரு. நீலம் இதுக்கெல்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாருங்க. அதுல நீலம் அந்த பத்திரிகையை சார்ந்தவங்க, மீடியாவை சார்ந்தவங்க, அவங்க யூடியூப் சேனலாக இருக்கட்டும் அல்லது சாதாரண அச்சு ஊடகமாக இருக்கட்டும் அல்லது ஆன்லைன் ஊடகமாக இருக்கட்டும், கேள்வி கேட்குறாங்கன்னா பதில் இருந்தால் பதிலை சொல்லணும். ஆனால் சேகர் பாபு சொல்றாரு, உங்களை நான் சந்திக்கலையே, நான் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன். ஆமா, இவர் பெரிய சமீந்தாரு, இவர் இன்னொரு சமீனை தான் சந்திப்பாரு, சாதாரண மக்களை சந்திக்க மாட்டார். அப்படித்தான் அந்த மனநிலையில தான் திமுக இருக்கு. அவங்கெல்லாம் என்னமோ நில சுவாந்தர்கள் போல, அவர்களை நம்பி தமிழ்நாட்டை அப்படியே ஒப்படைச்சிட்டது போல, அவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை குத்தகைக்கு எடுத்தது போல இங்க போராடுகின்ற மக்களை பத்தி கவலையே இல்லை. அசால்ட்டா பதில் சொல்றாருங்க அமைச்சர். அவங்க வந்து அவங்களுடைய இதுக்காக போராடுறாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க கேட்கிற கோரிக்கையெல்லாம் இங்க ஒண்ணும் இல்லை. மேயர் பிரியாவும் அப்படித்தான். 23,000 சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்க எங்களுடைய சம்பளம் 17,000 18,000 இல்ல 16,000 குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க 10-15 ஆண்டுகளாக இந்த குப்பையை அள்ளி இந்த மக்களை தூய்மைப்படுத்தி, இந்த சென்னையை தூய்மைப்படுத்தி 10-15 ஆண்டுகளாக நாங்கள் போராடி இந்த சம்பளத்தை இன்னைக்கு வாங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய அடிப்படை ஊதியம் இது. இந்த ஊதியத்தில் கை வச்சா நாங்கள் எப்படி வேலை செய்யறது? இது அவங்களுடைய கோரிக்கை. ஆனால் மேயர் பிரியா சொல்றாங்க, அது 17,000 18,000 தருவாங்க, அதை வாங்கிக்கிட்டு அவங்க வேலை செய்யட்டும். அதை வாங்கிக்கிட்டு வேலை செய்யட்டும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? அவங்க கொடுக்குற வரி பணத்துல தான் நீங்க மேயர். அந்த அறிவு கூட இல்லாத மேயர் பிரியா அவர்கள் எகத்தாளமா பேசுறாங்களாம். அவங்க 17,000 18,000 கொடுப்பாங்க, அதுக்கு மேல என்ன வேணும்? இது இல்லாம இஎஃப் இது பிஎஃப் பிடிக்கிறாங்க, இஎஸ்ஐ கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, இறந்துட்டா வந்து ஊதியம் கொடுப்பாங்க, நிவாரணம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு வாழும்போது சம்பளத்தை கொடு, உழைக்கிறதுக்கு தகுந்த ஊதியத்தை கொடு, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடு. இதுதான் அந்த தொழிலாளர்களுடைய முக்கியமான கோரிக்கை. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் இலவசமாக ட்ரெஸ்ஸு கொடுப்போம், இலவசமாக நாங்கள் வந்து பேருந்து விட்டுருக்குறோம், இலவசமாக வந்து உங்களுக்கு உணவு கொடுக்குறோம், இலவசமாக வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறோம். இதெல்லாம் திட்டமா? உண்மையிலுமே இதுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டிய நபர் யார் தெரியுமில? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். யாரு? மாநிலத்தின் முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்? போட்டோ ஷூட் நடத்துறீங்களா? இப்போ அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கேமரா, ஃபோட்டோ ஷூட்டு, ஒரு நாடகம். இந்த நாடகம் தான் அவருக்கு தெரியும். கரும்பு காட்டுக்குள்ளே கான்கிரீட் ரோடு போட்டு போகிறது, இப்போ இதில் மண்ணில் வந்து சிவப்பு கம்பளம் போட்டு ஜேசிபி இதை வந்து தொடங்கி வைக்கிறது, இந்த மாதிரி வேலை திட்டங்கள் தான் அவருக்கு தெரியும். வயல்வெளியில் வந்து ஷூ போட்டுக்கிட்டு அப்படி நல்லா இது போட்டுக்கிட்டு நல்ல ரோடு மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே தான் நடந்து போவார். அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற நபர் தான் ஸ்டாலின் அவர்கள். பிரியாணி சாப்பிட்டாரு. எங்க? தூய்மை பணியாளர் கூட உட்காந்து பிரியாணி தின்னார் ஸ்டாலின். தூய்மை பணியாளரோட உட்காந்து டீ அருந்தினார் ஸ்டாலின் அப்படின்னு வெறும் தம்ப்நெயில் வச்சு போட்டோ போடுறதுக்கு அது யூஸ் ஆகும்.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எப்படி? உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். ஆனா தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்கான் 12 நாளா. அந்த உங்களுடன் ஸ்டாலின் இருக்கார்ல, அந்த ஸ்டாலின் பக்கத்திலே இல்லை. அந்த ஸ்டாலின் எங்கங்கிற கேள்வி தான் அந்த மக்கள் வைக்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க விளம்பரம். அந்த டீ குடிக்கிறது எப்படி தெரியுமில, டீயை வீட்டில் போட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. ஒரு கண்ணாடி டம்ளர்லையோ அல்லது ஒரு சில்வர் டம்ளர்லையோ ஊற்றி, புது டம்ளர் கடையில் பக்கத்தில் வாங்கி அதில் ஊற்றி, மற்றவங்களுக்கெல்லாம் கண்ணாடி டம்ளரு, கடையில் எப்போதும் பயன்படுத்துகிற டம்ளர் அதை கொடுத்துருவாங்க தூய்மை பணியாளர்கிட்ட. இவர் வச்சுக்கிட்டு குடிக்கவும் மாட்டாப்ல. அப்படி ரெண்டு ஆட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அப்படி பேசிக்கிட்டேன், ஆக ஆக அந்த வகையில் அப்படியா அப்படியா, குப்பையாக இருக்குதா, குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டு போயிடுறது. பிரியாணி திங்கும் போது ஒரு படத்தை எடுத்துட்டு போயிடுறது. உண்மையிலுமே நீங்கள் தூய்மை பணியாளர்களோடு உட்காந்து உணவை அருந்திருந்தீங்கன்னா, அவங்க திங்கிற உணவை அருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வலி என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு அந்த வாடையோட வயிற்று பசி ஆத்துறதுக்காக அந்த உணவை வீட்டிலேருந்து கட்டிட்டு வந்த உணவை அவங்க சாப்பிட்றாங்கல்ல, அவங்க கூட உட்காந்து திங்கணும். உண்மையான மக்களின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்னு போற்றி கொண்டாடினா என்ன தெரியுமா பண்ணிருக்கணும்? 12 நாளாக ரிப்பன் பெண்டிங் வாசல்ல போராடிட்டு இருக்காங்கல்ல, அங்க போய் ஸ்டாலின் உட்கார்ந்து இருந்திருக்கணும். உட்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு. ஆனா அதையெல்லாம் சொல்ல மாட்டான், அதையெல்லாம் செய்ய மாட்டான். கேட்டா காஸ்ட் கட்டிங்க, பணம் வந்து தேவையில்லாம செலவாகுது. இப்ப இந்த பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட 4000 பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாத்திரம், அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தா சம்பளம் வந்து கூடுதலாக போகுங்க. அரசுக்கிட்ட கஜானால காசு இல்லை, அதனால காஸ்ட் கட்டிங் பண்றதுக்காக தான் இதை தனியார்ட்ட கொடுக்குறோம். இதுதான் திமுகவினுடைய நிலைப்பாடு. சரி, உங்க இதுக்கே வருவோம். நீ இப்ப இந்த ரெண்டு மண்டலத்தை 276 கோடி ரூபாய்க்கு டெண்டர் கொடுத்துருக்கிற தூய்மைப்படுத்துறதுக்கு ராம்கி நிறுவனம் இந்த ரெண்டு மண்டலத்துக்கு, 5வது மண்டலம் 6வது மண்டலத்துக்கு 276 கோடி ரூபாயை ஆண்டு ஒன்றுக்கா மாதத்துக்கா எவ்வளவுக்குன்னு தெரியாது, காசு வாங்குறாங்க. 276 கோடி ரூபாய். சரி, ஆண்டுக்குன்னே வச்சுக்குவோம். ஒரு ஆண்டுக்கு இந்த ரெண்டு மண்டலத்துக்கு மட்டும் 276 கோடி ரூபாயை ஒதுக்குற. சென்னை முழுக்க 13 மண்டலங்கள் தனியார் மயம், அதாவது இந்த ரெண்டோட சேர்த்து 13 மண்டலம், அது இல்லாமல் இன்னும் 2 மண்டலம் இருக்கு. இந்த ஒட்டு மொத்தமாக 15 மண்டலத்துக்கும் நீ எவ்வளவு செலவு பண்ணுவ? கிட்டத்தட்ட 2070 கோடி. 2070 கோடி ரூபாய் செலவு செய்து சென்னை மாநகராட்சியை தூய்மைப்படுத்துறதுக்கு தனியார்ட்ட நீங்க 2070 கோடிக்கு ஒப்பந்தம் போடுறீங்க. ஆனா அங்க வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், இந்த 5வது 6வது மண்டலத்தில் வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களுடைய எண்ணிக்கை 4038. இந்த 4000 பணியாளர்களுக்கும் நீங்க மாசம் 30,000 சம்பளம் கொடுத்தா கூட 144 கோடி ரூபாயை ஆண்டுக்கு தாண்டாது. அப்ப எப்படி மாசத்துக்கு 14 கோடி கிட்ட தான் செலவாக போகுது அவங்களுக்கு சம்பளமா கொடுக்குற தொகை. வருஷத்துக்கு 144 கோடி தான் நீங்க அவங்களுக்கு சம்பளமா கொடுக்க போறீங்க.
267 கோடி ரூபாய் எங்க இருக்கு? 144 கோடி ரூபாய் எங்க இருக்கு? அப்ப நீங்க திட்டமிட்டு ஒரு தனியார் முதலாளி வாழணும், ஒரு தனியார் முதலாளி ராம்கிங்கிற நிறுவனம், அப்புறம் அர்பன் ஒரு நிறுவனம், இந்த நிறுவனங்கள் வாழணும், அவங்க வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெண்டர் விடுறீங்களா? இதனுடைய முதலாளிகள் யாரு அப்படிங்கிறத பின்னோக்கி பார்த்தோம்னா ஏன் இந்த முடிவை திமுக எடுத்துச்சு, ஏன் தனியார் டெண்டர் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதிமுக ஆட்சி காலத்திலையும் இந்த ராம்கி நிறுவனத்திற்கு டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு, அர்பன் நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிமுக காரவனும் நல்லவன் நாங்கள் சொல்லலை. ஆனால் அதிமுக பண்ணும் பொழுது போராடிய நீங்கள் இன்னைக்கு ஏன் இதை செய்கிறீங்க? இந்த கேள்விக்கு திமுக பதில் இருக்கா? 153வது தேர்தல் அறிக்கை உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. சரி, பக்கம் எண் 80, இந்த சேகர் பாபுக்கு தான் சொல்லணும். சேகர் பாபு சார் கேட்டீங்கல்ல தெனாவட்டா, அப்படி இருக்கா, காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இணையத்தில் இருக்கு, போய் பாருங்க. DMK manifesto 2021 போட்டீங்கன்னா PDF download ஆகும். 80வது பக்கத்தில் 285வது வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை போய் நீங்க மறுபடியும் நல்லா படிங்க. ஊராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள், பேரூராட்சிகள், இங்கு வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள், 10 ஆண்டுகளுக்கு மேலே வேலை பார்க்கக்கூடிய தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவதற்கு ஆவணம் செய்யப்படும் உங்களுடைய தேர்தல் அறிக்கை. இதெல்லாம் படிக்காம இதெல்லாம் பார்க்காம எப்படி சார் நீங்க அமைச்சரா? நீங்க மக்களுக்கு காசு கொடுத்து தானே, குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்து தானே, சாதி அரசியல் பேசி தானே, மொழி அரசியல் பேசி தானே, மணவாடுகளெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு மணவாடுகள் உங்களை அதிகாரத்துக்கு அனுப்பிட்டாங்க. அதனால அதிகாரத்துக்கு போன இந்த மணவாடு அதுக்கு முன்னாடி காலில் விழுந்து கெஞ்சும், அதிகாரத்துக்கு போன பிறகு இந்த மணவாடு மண்ணையை பிடிக்கும். அது போலதான் சேகர்பாபுடைய செயல்பாடு இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் சேர்ந்து போராடினா மட்டும்தான் இதை நீங்கள் சரி செய்ய முடியும். இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் சென்னை மாநகரமே குப்பையாக மாறிக்கிட்டு இருக்கு, அங்கே வந்து மக்கள் அவதிப்படுறாங்க, மக்கள் இன்னப்படுறாங்க, மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களுக்கு தெரியட்டுமே தூய்மை பணியாளர்களுடைய வேலை என்ன, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது அந்த மக்களுக்கும் தெரியட்டும், மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி மக்கள் கிளர்ந்திருந்து மக்களே போராடட்டும். இந்த நிர்வாகம், இந்த சீர்கெட்ட ஆட்சி, கேடுகெட்ட ஆட்சி, பொய் சொல்ற ஆட்சி, மறைக்கின்ற ஆட்சி, தகுடு தட்டம் பண்ற ஆட்சி, இந்த ஆட்சியினுடைய அவலத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல என்ன பிரச்சனை? தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர்கள் இதுக்கு போராடிட்டு தான் இருக்கிறாங்க. நிரந்தர பணி வேணும், தனியாருக்கு கொடுக்காதீங்க, தனியார்ட்ட கொடுத்தா அவன் சம்பளத்தை கம்மியாக கொடுக்குறான், அவன் வந்து வேலை நேரத்தை எங்களுக்கு அதிகப்படுத்துறான். நீங்கள் சொல்வது போல அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்குங்க, எல்லா சலுகைகளும் கிடைக்குங்க. எங்களுக்கு தேவை சலுகைகள் இல்லை, எங்களுடைய அடிப்படை உரிமை. வேலையை கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை, அதை கொடு, நிரந்தர பணியா மாற்று, அரசு வேலையை கொடு. துப்புரவு பணியாளர்களை தூய்மை பணியாளர்கள்னு பேரு மாற்றணுங்க. அவங்களுக்கு வந்து கொரோனா காலகட்டத்தில் அவங்க வேலை செஞ்சதுக்காக அவங்களுக்கு வந்து இந்த விருதெல்லாம் கொடுத்தாங்க. நீ விருது கொடுக்கறது, நீ அவர்களுக்கு பேர் வைக்கிறது, இதெல்லாம் முக்கியம் இல்லை. அவங்க திங்கிற சோத்துக்கு வழி செய்யணும். நிரந்தர பணியாளராக மாற்றி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நிரந்தர முதல்வராக இருக்கணுங்க. அது மட்டும் வாய்க்குழியே பேச தெரியுது. என்னைக்குமே நாங்கள் தான் நிரந்தர முதல்வர், நாங்கள் தான் நிரந்தர எம்எல்ஏ, நாங்கள் தான் நிரந்தர அமைச்சர் அப்படின்னு பேச தெரியுது இல்ல.
நிரந்தர எம்எல்ஏ, நிரந்தர முதல்வராகின்ற கனவுல இருக்கிற நீங்க இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றினா மட்டும்தான் அப்படியெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா 10 வருஷம் எப்படி பிரியாணி தின்னுட்டு கூப்பில் உட்காந்துருந்தீங்களோ அப்படி போய் நீங்கள் கூப்பில் உட்கார வேண்டியதான். திமுக ஆட்சி கட்டாயம் இந்த நிலத்துல வீழும். அதுக்கு இந்த ஒரு போராட்டம் போதும். தூய்மை பணியாளர்கள் அவங்க விளிம்பு நிலை மக்களாக இருக்காங்க. இதில் 2020 அதிமுக மாற்றும் பொழுது, தனியாருக்கு 10 மண்டலங்களை மாற்றும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, அதுல 90 விழுக்காட்டு பேர் பட்டியலின பிரிவில் இருக்கிற மக்களா இருக்கிறாங்க, அடிப்படை விளிம்பு நிலை மக்களா இருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு நீங்க மேயர் பிரியா அப்படிங்கிற ஒரு நபரை வைத்து அந்த பட்டியல் சமூகத்திலிருந்து வந்தாங்க, அவங்க வந்து இன்னைக்கு லேண்ட் ரோவர் கார்ல போறாங்க அப்படிங்கிறதுனால அந்த சமூகமே மாறிடுச்சு. அந்த கட்டமைப்பை உருவாக்காதீங்க, அந்த நிலைப்பாட்டில் பேசாதீங்க. மேயர் பிரியா அவர்கள் அந்த சமூகத்திலிருந்து வந்தாலும் அவங்க வந்து மேம்போக்கான ஒரு அரசியலை, மேம்போக்கான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படை மக்களுடைய வலி வேதனை மேயர் பிரியா அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. நேரு அவர்கள் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கிறவர் நேரடியாக அதில் தலையிட்டு உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இப்படி கோரிக்கைகளை வைத்து சிபிஎம் கட்சி, ஆனால் உங்க கூடவே இருக்காங்க கம்யூனிஸ்ட், அவங்கெல்லாம் போராடுறாங்க, அவங்கெல்லாம் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவு தெரிவிக்குது. எல்லா கட்சிகளும் ஒரே ஒட்டுமொத்த குரல்ல இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை அணுகுறாங்க. ஆனால் இங்கிட்டு ஒருத்தர் குறுக்க மறுக்க ஒருத்தர் ஓட்டு தெரிவாப்புல, அவரு தூய்மை பணியாளர் பிரச்சனை, நீங்களாம் என்ன பண்றீங்க, நேராக கிளம்பி நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்துடுறீங்க. எங்கே? பனையூருக்கு வந்துடுறீங்க. பனையூரில் உட்காந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த தற்குறிங்க இருக்காங்கல்ல, அவங்க எழுதுறாங்க, அவர் வந்து நேரடியாக களத்துக்கு வந்துட்டாருன்னா அங்கே திடீர்னு ஒரு 5000 பேர் கூடிடுவான், கூட்டிட்டு போகட்டும், போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுரும். அந்த சென்னை அந்த ரிப்பன் பில்டிங் மாளிகையை சுற்றி இருக்கிற அந்த ரயில்வே ஸ்டேஷனு இது எல்லாம் வந்து பிளாக் ஆயிரும். ஆகட்டும், பேசுபடு பொருளாக மாறட்டும், அது செய்தியாக மாறட்டும். அரசியல்னா அதுதான்டா. இங்கே அரசியல்னா என்னன்னே தெரியாம நான் உக்காந்துக்குவேன், என் வீட்டுக்கு வா, உனக்கு பிரச்சனையா நிவாரணமா, உனக்கு வெள்ள நிவாரணம் கொடுக்கணுமா, நீ வீட்டுக்கு வா. வெள்ளம் எங்கே பாதிச்சிருக்கு, எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய வீடுகள் பறி போயிருக்கா, உடைமைகள் பறி போயிருக்கா தெரியாது. பனையூரில் உட்காந்துக்குவேன் வா, ஒரு ஃபோட்டோ ஷூட்டு தானே. அப்படி விளம்பர அரசியல்லே ஒரு குரூப்பு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த குரூப்பு கடைசி வரைக்கும் களத்துக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குரூப்பு களத்துக்கு வந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேச்சுக்களை பேசாது. இல்லை, எங்கே பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் நேராக நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, இங்கே உட்காந்து பேசுவோம். என்ன தமிழ்நாட்டுக்கு நாட்டாமன்னு நினைப்பா? இந்த சரத்குமார் படத்தை அதிகமாக பார்த்து பார்த்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பஞ்சாயத்தில் ஒரு வீட்டுக்கு வாங்க, பஞ்சாயத்தை பேசிக்குவோம் அப்படிங்கிறது போல வீட்டுக்கு வாங்க. நாளைக்கு மணல் கொள்ளை நடக்குது, மணல் திருட்டு நடக்குது, என்ன பண்ணுவீங்க? அந்த மண்ணெல்லாம் திருடிட்டு போகிற லாரியை வந்து கூட்டிகிட்டு நேராக நம்மள்கிட்ட வாங்க, யார் என்னங்கிறத பேசி முடிவு பண்ணுவோமீங்களா? கனிம வளத்தை சுரண்டி எடுத்துகிட்டு போகிறான், மலையை உடச்சி எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னா மலையை உடச்சி எடுத்துகிட்டு போகிற அந்த லாரிகளை வந்து நம்மள்ட்ட நேராக கூட்டுவாங்க, உட்காந்து பனையூரில் உட்காந்து பேசி பஞ்சாயத்து பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவீங்களா? மரங்கள் காடுகள் அழிக்கப்படுதுன்னா காட்டை நம்ம வீட்டுக்கு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா?
இல்லை மீனவர்கள் கடலில் சுட்டுக் கொல்லப்படுறாங்க அப்படின்னா மீனவர்கள் அந்த இறந்த பாடியை எடுத்துட்டு வாங்க, பனையூரில் உட்காந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். இலங்கை கடற்படையோ இல்லை யார் சுட்டு கொன்னாங்களோ அவங்க மீது நம்ம நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அறிக்கை விடுவோம்ங்களா? நல்ல வேலை கவின்குமார் இறந்ததுக்கு, ஆணவ படுகொலையில் இறந்தது நான் பார்க்கல, பாடி எடுத்துட்டு இங்கே நேராக வாங்க, நான் பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசாமல் இருந்தாங்களே, அது வரைக்கும் அது மிகப்பெரிய விஷயம்தான். போன கூட்ட நெரிசலாயிருங்க, அதாயிருங்க, இதாயிருங்க, ஆகட்டுமே, மக்களுக்கு விழிப்புணர்வு அடையட்டுமே, மக்களுக்கு தெரியட்டுமே. இப்போ இன்னைக்கு மாணவர்கள் இறங்கி போராடுறாங்க. எந்த தூய்மை பணியாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்களுக்கு ஆதரவாக கல்லூரி மாணவர்கள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கட்டுமே, புரட்சி வெடிக்கட்டுமே, அட அப்படியாவது இந்த மக்களுக்கு அறிவு வந்து அவங்க போராடட்டுமே, அதை ஏன் நீங்க தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மக்கள் எங்க பாதிக்கப்படுறாங்களோ அந்த களத்துல போய் நிக்கணும். அதுதான் கள யதார்த்தம், அதுதான் களம், அதுதான் அரசியல். ஆனா நீங்க நான் பகுமானமா உட்காந்துக்குவேன், யார் வேணாலும் இங்க வாங்க பேசுவோம், பஞ்சாயத்து பண்ணுவோம், இது வெல்லாது, இது விளங்காது. இன்னொருத்தன் எழுதுறான் அதே குரூப்பை சார்ந்தவன், குப்பல்றவங்க கூடலாம் போய் நின்னா அது டீசென்ட் பாலிடிக்ஸா இருக்காது, நாங்க டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றவங்க. எப்படி தூய்மை பணியாளர்கள் குப்பல்றதுனால அவங்க கூட நின்னா அது வந்து டீசெண்டாக இருக்காது. நீ சுத்தபத்தமாக திரியிறல்ல, ஷூவை போட்டுக்கிட்டு பேண்ட்டு சட்டையை போட்டுக்கிட்டு மேலே சேரடிக்காம குப்பை வந்து வாடை வீசாமல் அப்படிலாம் திரியிறல, அதுக்கு காரணம் அந்த தூய்மை பணியாளர் தான். அவங்க அந்த வாடையில் இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நகரத்தை தூய்மை செய்தாதான் தூய்மையான நகரம்னு நீங்கள் பேர் வாங்க முடியும், நீங்கள் வந்து குடியரசுத் தலைவர் கையில் விருது வாங்க முடியும். அது என்னங்கிறது எதுவுமே தெரியாமல் அடிப்படை அரசியல் புரிதலே இல்லாத ஒரு கூமுட்டை கூட்டம் ஒரு பக்கம் தெரியுது. இதுக்கு நடுவில் அவங்க போராடுறாங்க. தூய்மை பணியாளருடைய அந்த போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். என்றென்றும் தூய்மை பணியாளரோட நாங்கள் நிற்போம்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுரா, பகைகள் கதறவா.